Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பசலைக்கீரையும் இரத்த சோகையை தீர்க்கும். கீரைகள் எல்லாமே சத்துக்கள் நிறைந்தவையே. அந்த வகையில் சாதாரணமாக வீட்டு தோட்டங்களில் வளரக்கூடிய பசலைக்கீரையில் சுண்ணாம்பு சத்து, புரதச்சத்து போன்றவை உள்ளன. இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் பசலைக்கீரையை அவ்வப்போது சாப்பிட்டு வந்தால் டொனிக் எதுவும் தேவையில்லை. பசலைக்கீரையை தினமும் சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு கட்டுப்பாட்டுக்குள் வரும். பசலைக்கீரையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கடைந்து சாப்பிட்டால் உடல் உஷ்ணம், மலச்சிக்கல் நீங்கும். பசலைக்கீரையின் இளந்தளிரை சாறு எடுத்து தேன் அல்லது சர்க்கரை கலந்து சிறுவர்களுக்கு கொடுத்து வந்தால் உடல் ஆரோக்கியம் பெறும். மேலும் எந்த வகையிலாவது பசலைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் வாந்தி, ஈரல் உபாதைகள், நீரடைப்பு, மூத்திரக்கடுப்பு நோய் குணமாகும். பசுவெண்ணெயுடன் பசலைக்கீரை சேர்த்து அரைத்து தடவினால் அக்கி சரியாகும். பசலைக்கீரையுடன் பூண்டு சேர்த்து பொரியல் செய்து சாப்பிட்டால் ஆண்மை குறைபாடு நீங்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பசலைக்கீரையும் இரத்த சோகையை தீர்க்கும். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.